பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பசியால் வாடும் மக்களுக்கு தொடர் அன்னதானம் வழங்கி வரும் தென்னிலை கதிர் மற்றும் ஊடக உரிமை குரல் சங்கம். சென்னை அண்ணாநகர் மேற்கு விரிவாக்கத்தில் உள்ள தென்னிலை கதிர் மாதம் இருமுறை இதழ் மற்றும் ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் மாபெரும் அளவில் அன்னதான நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்வின் தொடக்கமாக மூத்த ஊடகவியலாளரும் தொலைக்காட்சிகளில் பல்வேறு விதமான விவாத மேடைகளில் கலந்து கொண்டு அனைத்து அரசியல் சூழ்நிலைகளை எடுத்து பேசி வரும் அரசியல் விமர்சனருமான என் அன்பு தோழர் வி. இராமன் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த மாபெரும் அன்னதான நிகழ்வை தென்னிலை கதிர் பத்திரிகை ஆசிரியரும் ஊடக உரிமை குரல் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் பொதுச் செயலாளருமான வி.எம். தமிழன் வடிவேல் அவர்கள் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பான முறையில் செய்து அன்னதானத்தை வழிநடத்தினர். இந்த அன்னதான நிகழ்வில் தென்னிலை கதிர் உதவி ஆசிரியர் வி.யு. சித்ரா குமரேசன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ். ரவீந்திரன், இ. சி. விநாயகராஜன், சென்னை நிருபர்கள் நாகேந்திரன், சங்கர், விஜயகுமார் ஆகியோர் உடன் இருந்து உதவிகளை செய்தனர். தொடர்ந்து அன்னதானம் வழங்கி வரும் தென்னிலை கதிர் பத்திரிகை ஆசிரியர் தமிழன் வடிவேல்க்கு அப்பகுதியில் உள்ள மக்கள் நன்றிகளை தெரிவித்ததோடு தொடர்ந்து இந்த பணியை செய்ய பலரும் கோரிக்கையும் வாழ்த்துக்களை.